நவராத்திரியின் முதல் நாளில் மா சைலபுத்திரியின் புனித கதையை நாம் ஏற்கனவே கேட்டோம். மலைமன்னன் ஹிமவானின் இல்லத்தில் சதிதேவியின் மறுபிறப்பு எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை அறிந்தோம். ஆனால் அந்த மென்மையான மலை இளவரசியானாள். பிரபஞ்சத்தின் மகா யோகியாய் விளங்கிய மகாதேவன் அவர்களை தாமன் ஆவார் எனப் பெற எத்தகைய தவமெடுத்தாள் தெரியுமா? ஒரு இளவரசி தன் அனைத்தையும் துறந்து வரலாற்றிலேயே மிகக் கடினமான தவத்தில் முழுமையாக ஆழ்ந்தாள். அந்த தீவிர தவத்தின் அலைகள் மூன்று உலகங்களையும் எரிய வைத்தது ஏன்? இன்று நவராத்திரியின் இரண்டாம் நாளின் அதிபதியான தேவியைப் பற்றி தவம், துறவு, வைராக்கியம் ஆகியவற்றின் வடிவாக விளங்கும் மா பிரம்மசாரிணியின் அதிசயக் கதையை அறிந்து கொள்வோம். இந்த கதையைத் தொடங்குவதற்கு முன் கருத்துக்களில் ஜெய் மா பிரம்மசாரிணி என்று எழுதுங்கள். மேலும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் எங்களை ஆதரியுங்கள். இந்த கதை முதல் கதையிலிருந்து நிற்கும் இடத்திலேயே தொடங்குகிறது. மலைமன்னன் ஹிமவான் மற்றும் ராணி மேனாவின் இல்லத்தில் ஆதிசக்தி ஷைலபுத்திரி வடிவில் அவதரித்திருந்தாள். அவள் அரண்மனையில் வளர்ந்து பார்வதி என்ற பெயரில் அறியப்பட்டாள். சிறுவயதிலிருந்தே அவளுடைய மனம் உலக சுகங்களில் எதிலும் ஈர்க்கப்படவில்லை. அது முழுவதும் அவளுடைய பிரிய தெய்வமான மகாதேவ சிவபெருமானிடமே இணைந்திருந்தது. பார்வதி தேவிக்கு கல்யாண வயது வந்தபோது முனிவர் நாரதர் அவளுடைய விதியைச் சொல்லிச் செல்ல மலைமன்னன் அரண்மனைக்கு வந்தார். பார்வதியை நோக்கி அவர் புன்னகைத்து கூறினார், மகளே, நீ பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய யோகியாம் மகாதேவனை தாமனாக பெற விரும்புகிறாய். ஆனால் அழகுக்கும் உருவுக்கும் அப்பாற்பட்ட அவர் வெறும் தோற்றத்தால் அடைய முடியாதவர். அவரை பெற ஒரே வழி தவம். கடுமையான, அசைக்க முடியாத, உறுதியான தவம். நாரத முனிவரின் உபதேசத்தால் பார்வதியின் மன உறுதி இடிமுழக்கம் போல் வலிமையடைந்தது. அவள் தவம் செய்ய தாயார் மேனாவிடம் அனுமதி கேட்டாள். இந்த முடிவு ராணி மேனாவின் உள்ளத்துக்கு இடி எனப்பட்டது. அழுது கொண்டே அவள் சொன்னாள், மகளே, நீ எவ்வளவு மென்மையானவள். உன் கால்களுக்கு மலர்த்தாளும் புண்படுத்தும். அப்படியிருக்க காட்டின் கடினமான தரையில் எப்படி உறங்கப் போகிறாய்? எரியும் வெயிலும் கடும் பனியும் அறியாத நீ அக்கினி பனியின் வேதனையை எப்படி தாங்குவாய்? அப்போது பார்வதி உறுதியான குரலில் கூறினாள், அம்மா, நான் யாருக்காக செல்கிறேனோ அவரும் இத்தகைய துன்பங்களுக்கிடையே தவத்தில் மூழ்கியவரே. அவருக்கு தகுதியானவளாக நான் எனக்கு தானே உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அரண்மனையின் சுகங்களையும் ஆடம்பரத்தையும் அழகிய ஆடைகளையும் துறந்து பார்வதி எளிய மரத்தோல் உடையை அணிந்தாள்.
அதன் பின் தொடங்கியது முழு பிரபஞ்சத்தையும் வியக்க வைத்த அந்த மகாதவம். எரியும் கோடையில் நான்கு திசைகளிலும் நெருப்பு, மேலே சூரியன். அந்த பஞ்சாக்னிக்குள் அவள் தவம் செய்தாள். கடுமையான பனிக்காலத்தில் பனியால் உறைந்த கற்களின் மேலும் உறைய வைக்கும் நீரோடைகளிலும் நின்றாள். மழைக்காலத்தில் வானம் திறந்து பொழியும் பெருமழையையும் வெளிக்கடவுள் ஆகாயத்தின் கீழ் தாங்கினாள். முதல் ஆயிரம் ஆண்டுகள் தேவியை தவம் தாங்கிய உணவு பழங்களும் கிழங்குகளுமே. அடுத்த நூறு ஆண்டுகள் இலைகளையே உணவாக எடுத்துக்கொண்டு தவம் தொடர்ந்தாள். அதன்பின் மூவாயிரம் ஆண்டுகள் மரத்திலிருந்து உதிர்ந்த வறண்ட வில்வ இலைகளையே உணவாகக் கொண்டாள். அவள் தவம் நாளுக்கு நாள் கடினமாகி மிகக் கொடிய தபஸ்யையாக மாறியது. அந்த தவத்தின் அக்கினியில் அவள் மென்மையான உடல் சுருங்கி ஒல்லியாகியது. இறுதியில் அந்த வறண்ட இலைகளையும் பார்வதி துறந்தாள். உணவுமின்றி நீருமின்றி முழுமையான உபவாசத்தில் அவள் அசையாமல் சிவபெருமானின் தியானத்தில் மூழ்கினாள். இலைகளையே பர்ணம்பல் துறந்ததால் அவள் அபர்ணா என்ற பெயரில் அழைக்கப்பட்டாள். ஒரு கன்னிகை இப்படிப்பட்ட உலகையே அதிர வைத்த தவத்தில் மூழ்கியதைக் கண்டபோது மூவுலகமெல்லாம் ஒரு பெரும் அதிர்வால் கலங்கியது. அவளுடைய உடலில் இருந்து எழுந்தது எரியும் தீக்கனலாய் மாறிய அந்த கடும் தவத்தின் ஜுவாலைகள். அந்த தீக்குள் தேவர்கள், முனிவர்கள், யோகிகள் எல்லோரும் எரியத் தொடங்கினர். படைப்பின் சமநிலை சிதறத் தொடங்கியது. அச்சமடைந்த தெய்வங்கள் அனைத்தும் பரம்பிதா பிரம்மாவை நோக்கி விரைந்தனர். ஓ பிரம்மதேவா, தேவியை நிறுத்துங்கள், அவளது தவம் இந்த பிரபஞ்சத்தை சாம்பலாக்கிவிடும். அப்போது பிரபஞ்ச படைப்பாளியான பரம்பிதா பிரம்மதேவன் தாமே பார்வதி தேவியின் முன்னே வெளிப்பட்டார். அந்த தவக்கண்ணியின் பிரகாசத்தை பார்த்து அவரது குரல் உணர்ச்சியில் பெருகியது. அவர் கூறினார், ஓ தேவியே, எழுந்திரு, வெற்றி உனக்கே உண்டு. ஆசி உன் உறுதியுக்கு, ஆசி உன் தவத்துக்கு. இந்த பிரபஞ்சத்தின் வரலாற்றில் இதுவரை இப்படிப்பட்ட கடுமையான தவம் ஒருபோதும் செய்யப்படவில்லை. இனியும் யாராலும் செய்ய முடியாது. உன் மனவிருப்பம் நிறைவேறியது. நான் உனக்கு வரம் அளிக்கிறேன். சந்திரமௌலி சிவபெருமான் நிச்சயமாக உன் கணவராக கிடைப்பார். இப்பொழுது இந்த கடுமையான தவத்தை நிறுத்தி வீடு திரும்பு. உன் தந்தை உன்னை அழைத்துச் செல்ல வருகிறார். மேலும் அவள் பிரம்ம மார்க்கத்தில் வாழ்ந்ததால், உண்மை தவமும் ஒழுக்கமும் நிறைந்த வாழ்க்கையால் பார்வதி தேவியின் இந்த வடிவம் Brahmacharini என அறியப்பட்டது. இவர் நவராத்திரியின் இரண்டாம் நாளின் தெய்வம் மா பிரம்மசாரிணி. வெள்ளை வஸ்திரம் அணிந்து வலது கையில் தவ மாலையைத் தாங்கி இடது கையில் புனிதமான கமண்டலம் ஏந்தியவளாக விளங்குகிறார். தமது பக்தர்களுக்கு முடிவில்லா அருளை வழங்கி வாழ்க்கையின் கடினமான போராட்டங்களிலும் வெற்றியை வரமாக அளிக்கிறார். இவ்வாறு நிறைவடைகிறது அந்த தவத்தின் தெய்வீகக் கதை, மா பிரம்மசாரிணியின் அதிசயக் கதை. இது நவராத்திரியின் ஒன்பது புனித இரவுகளில் இரண்டாம் நாளுக்குரிய புனித பரம்பரை. ஆனால் பிரம்மதேவரின் வரம் கிடைத்த பின் என்ன நடந்தது? மகாதேவன் பார்வதி தேவியை எளிதாக ஏற்றுக்கொண்டாரா? அல்லது அவர் கூட தேவியின் அன்பை ஒரு இறுதி சோதனையில் இட்டாரா? மேலும் அவர்களின் தெய்வீக கல்யாணத்திலிருந்து மா சந்திரகண்டா வடிவம் எவ்வாறு வெளிப்பட்டது? அதை நாமெல்லாம் நாளைய நவராத்திரி கதையில் அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து பகிர மறக்காதீர்கள். மேலும் கருத்துக்களில் ஜெய் மாதா தி என்று எழுத மறந்து விடாதீர்கள். நாளைய கதையை முதலில் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தத் தவறாதீர்கள்.